ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புதுசாக வாங்கின சாமந்தி செடியை வந்து நம்ம வந்து உடனே பாட் பண்ணிடக்கூடாது. நம்ம அந்த மாதிரி பாட் பண்ணோம்னு நினச்சிக்கோங்க, என்ன ஆகும்னா அவங்க வந்து தேங்காய் நார் போட்டு தான் நான் பாட் பண்ணியிருப்பாங்க. அதனால் என்ன ஆகும், நம்ம பாட் பண்ணுவோம், நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒரு வாரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த தேங்காய் நார் இருக்கிறதுனால நம்மளும் மேலும் மேலும் தண்ணி ஊற்றிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, தேங்காய் நார் இழு இழுன்னு போயிட்டு ரூட் அழுகி போய் அப்படியே சோர்ந்து போய் இந்த இலையெல்லாம் லீஃப்லாம் வந்து அப்படியே சோர்ந்து போய் அப்படியே செடியே செத்து போயிடுங்க. இந்த மாதிரி நானும் வந்து சென்னையிலேருந்து நான் ஒரு வாட்டி 4 கலர் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி 4 வருங்க, இந்த மாதிரி 4 வரும். எங்கள் அம்மா வீட்டில் 2 வச்சுட்டு நான் இங்கே பெங்களூருக்கு 2 எடுத்துகிட்டு வந்தேன். ரெண்டுத்தையும் பாட் தனித்தனி தான் வச்சேன். ஆனால் வந்து அது எல்லாம் செத்து போயிடுச்சுங்க. அப்புறம் இங்கே பெங்களூர்லேயே ஒரு 5 கலர் வாங்கி வச்சேன். செப்பரேட் செப்பரேட் பாட்டில் தான் வச்சேன். அப்புறம் அழகாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் வந்து மொத்தமாக சேர்த்து ஒரே டப்பில் வச்சேன் பாருங்கள். அதுவும் இதே மாதிரி தான் வந்து ஸ்டெம்மு வந்து இந்த மாதிரி தண்ணி நிறைய இது இழு இழுன்னு ஆகிட்டு அந்த ஸ்டெம்மு வந்து அழுகி போய், ஸ்டெம்மு தான் அழுகி போகும், வேரும் அழுகி போயிடும். அந்த ஸ்டெம்மு நான் இந்த பாருங்கள், மெலிசான ஸ்டெம்மு தான். இந்த மெலிசான ஸ்டெம்மு வந்து தண்ணியிலே இருந்தால் என்ன ஆகும், அழுகி போய் இந்த மேலேருந்து அப்படியே அழுகி போய் அப்படியே காஞ்சி போயிடுங்க. நம்ம செடி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது, காஞ்சி போயிடும். சரி, சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்தது ஒரு 5 கலரு, பெங்களூரில் வாங்கிட்டு வந்த 5 கலர். இப்போலாம் அந்த கலரே கிடைக்கலங்க, எங்கே தேடாலும் கிடைக்கலங்க. அதை வாங்கும்போதே நம்ம வந்து நம்ம கேர்ஃபுல்லாக வளர்த்தணும்னு வச்சுக்கோங்க, நம்ம நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து நம்ம வச்சுக்கலாம். என்ன வச்சுக்கோங்க, நம்ம திருப்பி நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் நம்ம வாங்கணும்னு நினச்சா கூட கிடைக்காது. நான் வாங்கின கலெக்ஷன்ஸ் தேடுறேன், ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம வரும்போதே நம்ம காப்பாற்றிக்கணுங்க. இப்போது என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ஃப்ளவரெல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டெம்மை எடுத்து செப்பரேட்டாக நம்ம கட்டிங்ஸ் போட்டு வச்சுட்டு போகிறோம். அப்போனா என்ன ஆகும்னா, நமக்கு வந்து நான் புதுசாக நிறைய செடியும் இன்க்ரீஸ் பண்ண மாதிரி இருக்கும், இந்த செடிக்கும் எதுவும் ஆகாதுங்க. நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும்னு சொல்லலை, உங்களுக்கு என்ன மனசு உங்களுக்கு தோணுதோ நீங்கள் அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும்னு நான் எதுவும் சொல்ல மாட்டேன், அது அவங்கவுங்க விருப்பம். உங்களுக்கு என்ன நம்ம மனசுக்கே தோணும், நம்ம எது செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அது நீங்கள் செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். நான் இப்போ நான் சொல்கிற ஒரு ஐடியா, நான் சொல்கிற ஐடியாவை நீங்கள் பாருங்கள், அது உங்களுக்கு சரின்னு பட்டுதுன்னா நீங்கள் செய்யுங்க. இப்போ ஃப்ளவர் இருக்குல்ல, இந்த ஃப்ளவர் கட் பண்ணிக்கணும். நம்ம வாங்கினோடனே மனசு வராது, ஐயோ ஃப்ளவர் கட் பண்ணுறோமேன்ட்டு. நம்ம அதுக்கு நம்ம இந்த பூ இந்த ஃப்ளவருக்கு நம்ம ஆசைப்பட்டோம்னா வச்சுக்கோங்க, செடி போயிடும். அதனால வந்து இந்த ஃப்ளவரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் நான் என்னால் ஒரு கையால் பண்ண முடியாது. இதில் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் எப்படி நான் பண்ணணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதில் இருக்க எல்லா ஃப்ளவர்ஸும் நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி நான் சாமிக்கு போகிறதுக்காக நான் கட் பண்ணிட்டேங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இந்த பாட்டு எடுக்க போகிறேங்க. இந்த பாட்டில் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த ஸ்டெம் இருக்குது பாருங்கள், இதை கட் பண்ணிக்கலாம். இந்த மெலிசான ஸ்டெம்மை கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இது சைடில் இருக்க மெலிசான ஸ்டெம்லாம் கட் பண்ணிக்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், இது வரைக்கும் அப்படியே கட் பண்ணிக்கலாங்க.
இப்போது இது கட் பண்ணிட்டேங்க. இதை அப்படியே வச்சுடுவேன். இதை நான் பாட்டிங்கே பண்ண மாட்டேங்க. ஒரு வாரம் அப்படியே விட்டுருங்க. இதுலேருந்து புதுசாக புதுசாக துளிர் வந்துருமா, இது நல்லா புஷ்ஷாக வளர்ந்துருமா. இதை நான் என்ன பண்ண போகிறேன், இந்த பாட்டில் அப்படியே டேரெக்டாக பாருங்க. இந்த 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 இலையை மட்டும் பிச்சிடுங்க. இந்த இலையை இப்படி பிச்சிட்டு இதை அப்படியே இப்படி சொருவி விட்டுருங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு வந்து நிறைய சாமந்தி செடியும் கிடைக்கும், சாமந்தி செடியும் அழுகாதுங்க. சில பேர் வாங்கின உடனே எல்லாம் மனசு வெறுத்துட்டு போயிடுவாங்க. சாமந்தி செடின்னு வாங்குகிறோம், நம்ம ஒரு வாரத்துலேயே இந்த மாதிரி போதே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வாடகை இருந்தவங்க இப்படி தான் வாங்கினாங்க. அவங்க நான் சொன்னது கேட்கவே இல்லை. தினமும் தண்ணி ஊற்றிட்டே இருப்பாங்க. அந்த செடி ஸ்டெம்மு வந்து சோர்ந்து போய் அழுகி போகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அழுகியே போயிடுச்சு ரெண்டு செடி. நான் சொன்னேன், இந்த மாதிரி அழுகி போன ஸ்டெம்மை கூட கட் பண்ணி வைங்க ஆண்டி, வரோம் ஆண்டி நான் சொன்னேன். அது வந்து கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் லாஸ்ட் இன்னொன்று செடியும் அழுகி போகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்காங்க அவங்க. அதுக்கு நான் சொல்லும் போதே அவங்க செஞ்சுருந்தா அவங்க இந்த மாதிரி ஆயிருக்கே ஆயிருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி இதை கூட அப்படியே வைங்க. இருக்குல்ல பாருங்கள், இந்த மாதிரி இலையை பிச்சுட்டு இதிலே போட்டு வச்சிடலாம். நான் இந்த மாதிரி போட்டுட்டு நான் வச்சுட்டு நான் ஒரு வாரம் கழித்து நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு 2 நாள் சோர்ந்து போயிருக்கோம், அதுக்கப்புறம் சூப்பராக வளர்ந்துருக்கும் பாருங்கள். பாருங்கள், இதை அப்படியே வச்சுட்டேன்னா இதை அப்படியே தண்ணி ஊற்றிடுவேன். இது பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வரப்போகுது பாருங்கள். இது பாருங்கள், இது எப்படி பண்ண போகிறோன்னா, புதுசாக வர துளிர் பாருங்கள், அந்த துளிர் தான் கட் பண்ணி வைக்கணும். நீங்கள் திக்காக வரதெல்லாம் கட் பண்ணால் வராது. நீங்கள் புதுசாக துளிர் வருது பாருங்கள், அதுதான் நீங்கள் கட் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் எல்லாத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு நான் எப்படி நான் போட்டுக்கிறேன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். பாருங்கள், இதில் இருக்கிறத கட் பண்ணிவிட்டு நான் இதில் வச்சுட்டேன். அப்படியே கட் பண்ணிவிட்டு அந்த சின்ன சின்ன மெலிசாக நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி கட் பண்ணி புது துளிரெல்லாம் கட் பண்ணி நான் இந்த மாதிரி இங்கே வச்சுட்டேங்க. இதில் இருக்கிறத கட் பண்ணி இதில் வச்சுட்டேன். இதில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி இதில் வச்சுட்டேன். இதில் இருக்கிறத கட் பண்ணி வச்சுட்டேங்க. ஃப்ளவர்லாம் கட் பண்ணி சாமிக்கு வச்சுட்டேன். இந்த இலையெல்லாம் கொஞ்சம் இருக்கிறது கீழே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிட்டு தான் நம்ம சொருகணும். தண்ணி மட்டும் ஊற்றிட்டு ஆனால் நீங்கள் ஷேட்லேயே வைங்க, வெயிலில் வைக்காதீங்க. 1 வீக் கழிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு 2 டேஸ் வந்து கொஞ்சம் டல்லாக தாங்க இருக்கும். அப்புறம் ரூட் வர ஆரம்பிச்சிச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிடுங்க. வந்து புது துளிர் வர ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் தைரியமாக பண்ணுங்கள். இதுவும் வந்து இப்போ வருது பாருங்கள், நம்ம கட் பண்ணோடனே இதுலேருந்து புதுசாக வரும். இதில் புஷ்ஷாக இதுக்கப்புறம் இதுலேருந்து புது துளிரும் வரும். இதில் நமக்கு நிறைய சாமந்தி வச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து புதுசாக வாங்கி சாமந்தி செடி வாங்கி ஐயோ செத்து போதே மனசு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வரும். உங்களுக்கு நீங்கள் சாமந்தி செடி வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, 120 சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி வாங்காதீங்க. 80 ருபீஸ் சொல்லி கேட்டு பாருங்கள். இந்த நான் வந்து 80 ருபீஸ் கொடுத்து தான் வாங்கினேன். பாருங்கள், இதே சாமந்தி இது இங்கே மொக்கு வந்திருக்கும் பாருங்கள். இந்த கலர் பார்த்துட்டு நான் வந்து ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் ஒரு நர்சரிக்கு போயிருந்தேன். இப்போ வந்து இந்த கலரை பார்த்து நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அவங்க வந்து 110 120 சொன்னாங்க. நான் 80 ருபீஸ் கேட்டேன். அவங்க கொடுக்கவே இல்லை. அதுவும் செடி வந்து டல்லாக தான் இருந்தது. 110 கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ 2 டேஸ் பிஃபோர் நான் எப்போயும் சும்மா எதிர்ச்சியாக போப்போம் இந்த கலரை நான் பார்த்தேங்க. எனக்கு கிடச்சிருக்குங்க. நான் ஆசைப்பட்டேன், அதே மாதிரி கிடச்சிருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ஆசைப்படுங்க, எக்ஸ்ட்ரீமாக ஆசைப்படுங்க, ரொம்பவே ஆசைப்படுங்க. சில பேர் பேராசை கூட சொல்லுவாங்க. அதை பற்றிலாம் நீங்கள் காதுலேயே வாங்காதீங்க. நீங்கள் ஆசைப்படுங்க, எக்ஸ்ட்ரீமாக ஆசைப்படுங்க. அது கண்டிப்பாக நம்ம ஆசைப்படுறது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மக்கிட்ட வருங்க. நீங்கள் ஆசைப்படுங்க. நீங்கள் எது எது நீங்கள் ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பாக உங்ககிட்ட வரும். நம்பிக்கை மட்டும் வைங்க. அதுக்கு உழைப்பும் கொஞ்சம் போடுங்க, நம்பிக்கையும் வைங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைக்குங்க. இதை வந்து இந்த பாட்டில் இருக்குது பாருங்கள் அவங்க. இதை வந்து நீங்கள் பாட் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த வலை புதுசாக வளர துளிர் கட் பண்ணி கட் பண்ணி வேறு பாட்டில் வச்சுட்டே இருங்க. அப்புறமா கடைசியில் பாட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் அது வரைக்கும் இதே பாட்டில் வச்சுருங்க. இந்த மாதிரி பண்ணுங்க, சூப்பராக வளருங்க. இது வந்து நான் வந்து ஒரு மாதம் முன்னாடி நான் வந்து வாங்கினேங்க. ஒரு மாதம் முன்னாடி வாங்கிட்டு இதில் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு வேறு ஒன்றத்தை சொறி வச்சுருக்கேன் பாருங்கள். பாருங்கள், இதில் சொறி வச்சுருக்கேன். அதை இதில் சொறி வச்சு பாருங்கள். இதில் வந்து எனக்கு புதுசாக வந்து காயவே இல்லை பாருங்கள். புதுசாக துளிர் வரா மாதிரி இருக்குது பாருங்கள். இதுலேயும் பாருங்கள், புதுசாக வந்து துளிர் வந்திருக்கு பாருங்கள். கட் பண்ணி விட்ட உடனே நீங்கள் வந்து பயப்படவே பயப்படாதீங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள், கண்டிப்பாக செடி வந்து நல்லா வளருங்க.